இந்த கை இதை பார், இவ்வளோ பெரிய கை, 43 கிலோ இருக்குது.
முன்னாடி
116 கிலோ. பெட்டில் படுத்தேன்னா ஒரு பூச்சி பசி படுத்துன்னு இருக்கிற மாதிரி.
Darling 2025 New Year deals. Latest smartphones at lowest EMI.
Meet Shreya Ghoshal live All Heart Store at YMCA Nandanam on March 1st. Book your tickets.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி 26 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
ஆடணும் பாடணும், அவ்வளோ பேர் வயிறு வச்சுருந்தா 2 பிளாஸ்டிக் செஞ்சு வயிறு பெருசாகி போச்சு. திரும்ப ரெண்டாவது பண்ணேன், திரும்ப பெருசாகி போச்சு. 13 கிலோ சதை எடுத்தாங்க.
அவ்வளோ வருஷம் சம்பாரிச்சது எல்லாமே என்ன ஆச்சம்மா?
எல்லாம் விற்று கித்து பங்கு எல்லாம் கொடுத்து எப்படி 2 லட்சம் 3 லட்சம் போச்சு ஹாஸ்பிட்டல். கால் ப்ராப்ளம், வயிறு problem, kidney problem, liver problem. ஒரு ஒரு மருந்து வாங்குறதுக்கு 2000 3000 4000.
என்ன சாப்பிடுவீங்க டெய்லிக்கும்?
இந்த மாதிரி பழங்கள் தான் சாப்பிடுவேன். பெட்ரு அதுதான்.
இப்போ யார் உங்களை பார்த்துக்கிறா?
இந்த சின்னவன், அவன் தான் வேணான்றான்.
பெரிய பையன்
எங்கள் வீட்டில் சத்துட்டீங்க இவ்வளோ.
சமையல்லாம் எப்படி பண்ண முடியும்? அடுப்பு இப்படி இருக்கு.
வேறு என்ன பண்ணுறது?
கல்யாணம் ஆன சமயத்துல வீட்டுக்காரரும் இருந்திருப்பார்ல, ரெண்டு பேரும் சேர்த்து உங்களுக்காக சேர்த்து வைக்கிறதும் அந்த மாதிரி பண்ணலையா?
அவர் குடிக்காரர், குடிச்சு குடிச்சு இது பண்ணி வேறு எந்த ஒரு வருமானம் இல்லை. எல்லாரும் சிரிக்க வச்சார், எல்லாரும் என்ன அழ வைக்கிறாங்க.
படத்துல பார்க்கும்பொழுது எப்பயுமே மக்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சு அவ்வளோ அழகா நடனம் ஆடி எல்லார் மனசுலையுமே வந்து ஒரு சந்தோஷத்தையும் முகத்துல சிரிப்பு உண்டாக்கிய bindhu ghosh அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ பேரை சிரிக்க வச்சிருக்கீங்கல்ல, எவ்வளோ நடனம் ஆடி எவ்வளோ பேரை மகிழ வச்சிருக்கீங்க அம்மா.
ஆமாம், நிறைய பேர் எல்லா ஆர்டிஸ்டோடும் ஆடியிருக்கேன். ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை, மற்ற பேர் ஆடியிருக்காங்க. அவங்க எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை பார்த்து.
எத்தனை வருஷம் இருந்திருப்பீங்க சினிமால?
சினிமாவில் 70 வருஷம்,
உங்களுக்கு இப்போ என்ன வயசாகுது?
76.
என்ன ஆச்சு உங்களுக்கு உடம்புக்கு?
உடம்புக்கு தான் ப்ராப்ளம், கால் ப்ராப்ளம், வயிறு problem, kidney problem, liver problem, இவ்வளவும் கால் வலி, இவ்வளோ வேதனை இருந்தால் எப்படி இருக்கு சொல்லி பார்க்கலாம்.
உடம்புக்கு முதல்ல பிரச்சனை வந்தது காலில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சுதா?
இல்லை, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணேன்.
ம்.
2 பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணேன்.
எதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி?
வயிறு பெருசாகி போச்சு, அதுக்கு பண்ணேன் சூர்யா ஹாஸ்பிட்டலில்.
ம்.
அதுக்கப்புறமா தான் வந்து எனக்கு உடம்பு திரும்ப வந்து கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணேன், திரும்ப முட்டி ஆப்ரேஷன் பண்ணேன், எத்தனையோ பண்ணேன்.
ம். ம்.
அப்போ சொந்த வீட்டில் இருக்கு.
பிளாஸ்டிக் சர்ஜரி முத முதல்ல பண்ணது வயிறு சதையை குறைக்கிறதுக்காகவா? ரொம்ப வயிறு பெருசாயிடுச்சுன்னு.
ஆமாம் ஆமாம், ஆடணும் பாடணும், அவ்வளோ பேர் வயிறு வச்சுருந்தா அப்போல்லாம் தூங்காத தம்பி தூங்காத ஷூட்டிங்கு நடக்குது.
ம். ம்.
அப்போ
2 பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன படம் போயிட்டு இருந்துச்சு ஷூட்டிங்கு?
அப்போல்லாம் தூங்காத தம்பி தூங்காதே, வெள்ளைப்புறா ஒன்று, அப்புறம் வந்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, அப்புறம் நவக்கிரக நாயகி, நிறைய படங்கள் அப்போல்லாம்.
அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய சர்ஜரி வர ஆரம்பிச்சிருச்சா?
ஆமாம். அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது பண்ணேன், திரும்ப பெருசாகி போச்சு.
ம்.
13 கிலோ சதை எடுத்தாங்க.
அது இப்போ பண்ணியிருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
பண்ணாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும், என்ன பண்ணுறது, என்னவோ போச்சு. அது அது ஒரு 50,000, அது ஒரு 50,000, அது ஒரு 50,000, எப்படி 2 லட்சம் 3 லட்சம் போச்சு ஹாஸ்பிட்டலுக்கு.
அப்போ நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருந்தனால அதுக்கு செலவு பண்ணீங்க.
சொந்த வீடு இருக்குல்ல,
ம். எங்கள் சொந்த வீடு இருந்துச்சா அப்போது? இது வாடகை வீடா?
இது வாடகை.
சொந்த வீடு எங்கே இருந்துச்சு சென்னையில்?
தசரதபுரம்.
சாலிகிராமம் பக்கத்துலையா?
ஆமாம். எல்லாம் விற்று கிற்று பங்கு எல்லாம் கொடுத்து எல்லாம்.
கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு வரைக்குமே படம் நடிச்சிருப்பீங்கல்ல? அவ்வளோ வருஷம் சம்பாரிச்சது எல்லாமே என்ன ஆச்சு அம்மா?
எல்லாம் இப்படி தான், எல்லாம் இப்படி தான். அவங்களுக்கு இவங்களுக்கு இதுக்கு கடனுக்கு அதுக்கு இதுக்குன்னு கொடுத்து ஏறி அதுக்கப்புறம் அவங்கவுங்க தனியாக போயிட்டாங்க.
ம். உங்களுக்கு 2 பசங்களா?
ஆமாம், 2 பேர்.
இப்போ யார் உங்களை பார்த்துக்கிறா?
இந்த சின்னவன் அவன் போயிட்டான் ஊரை விட்டு.
பெரிய பையன் எங்கே இருக்காரு இப்போ?
அவன் ஹைதராபாத்தில் இருக்கான்.
உங்களுக்கு பார்த்துக்கிறது இல்லையா?
அவன் தான் வேணான்றானே, எங்கிட்ட சத்துட்டீங்க அவ்வளோதான்.
சொந்த வீட்டிலனா ஒரு இது ஃப்ளாட்ல இருந்தீங்களா இல்லை தனி வீடா?
தனி வீடு, 1.5 கிரவுண்டு.
தனி வீட்டில் இருந்தீங்களா? இன்னைக்கு வந்து இந்த வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமாம், 7,500 ரூபாய் இது.
கஷ்டமா இருக்குல்ல இந்த வீடு?
என்ன பண்ணுறது, ஏசி கூட இல்லை, ஏசி கூட ரிப்பேர் 5 6 7 மாதமாக.
சமையல்லாம் எப்படி பண்ண முடியும்? அடுப்பு இப்படி இருக்கு,
இப்படி தான் பண்ணுறது, வேறு என்ன பண்ணுறது?
இந்த அடுப்புலேயே சமைச்சுக்கிறீங்களா?
வேறு என்ன பண்ணுறது?
இப்போ உங்களால் பாத்ரூமுக்கு போகிறதுக்கெலாம் நடந்து போக முடியுதா?
பாத்ரூம் போயிட்டு பார்ப்பேன். என்னவோ எல்லாம் இருக்குது. கடவுள் என்ன பண்ணுறாரோ பண்ணட்டும்.
உங்கள் முதல் பையனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா இப்போ எடுக்கிறாரான்ட்டு?
நான் யாரும் எடுக்க மாட்டாங்க. கீழே வச்சுட்டு நான் ஏன்
ஏன் அப்படி சொல்கிறாங்க அம்மாவை?
அவன் பிடிக்காது, அவ்வளோதான். என்ன பிடிக்காது.
நீங்கள் ஃபோன் பண்ணாதானே எடுக்க மாட்டார். என் ஃபோன்லேருந்து பண்ணுவோமா?
எந்த ஃபோன் வந்தாலும் வர்ற ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அது அவங்க ஃபோன் தான். இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருந்துக்கணும், இருக்கிற வரைக்கும் போயிட்டோம்.
ம்.
அதுதான் கடவுள் வேண்டது.
யாருமே உங்களுக்கு நடிகர்கள் சங்கத்துல இருந்தோ இல்லை வேறு எதுல இருந்தோ உங்களுக்கு உதவி எதுவும் வரலையா?
அதான் சொல்லல, அறக்கட்டளை ஒன்று தான் வரும், வேறு எதுவும் வராது.
ம். இப்போது எப்பயுமே bindu ghosh அப்படின்னாலே நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க, அவங்கள மாதிரி இருக்கீங்கன்னு அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க பார்த்து.
ஆமாம், எல்லாம்
இப்போ உடம்பு ஏன் இப்படி இளைச்சு போயிடுச்சு?
அதான் சொல்கிறேனே, இத்தனை ஆப்ரேஷன் பண்ணி இவ்வளோ பண்ணால் உடம்பு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலில், 2 ஹாஸ்பிட்டலு, 3 ஹாஸ்பிட்டலு.
ம்.
இது இன்னும் கூட பாருங்கள், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம்
அங்கெல்லாம் என்னாச்சு?
எல்லாம் ப்ளட்டு ஊசி போட்டு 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 போட்டு
எத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கம்மா உங்களுக்கு?
4 ஆப்ரேஷன்.
இப்போ என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? வயிறு பிரச்சனை, கால் பிரச்சனை,
எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஒரு பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்கும்.
லிவர் பிரச்சனை இருக்கா? நம்ம மெடிசனுக்கோ இல்லை மருந்து வாங்குறதுக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கோ செலவுனா எவ்வளோ ஆகும்?
எல்லாத்துக்கும் மருந்து தான். ஒரு ஒரு மருந்து வாங்குறதுக்கே 2000, 3000, 4000 ஆகும். ஆயில்மெண்ட்டுங்கெல்லாம் ஒரு 2000 ஆகும், ஒரு 5000 ரூபா ஆகும். அது அதுக்கப்புறம் மீதி செலவுங்கெல்லாம் அது ஒரு 5, 10,000 ஆகும். வாடகை ஒரு 10,000 ஆகும்.
நீங்கள் சம்பாரிச்ச பணத்தை எல்லாமே வந்து இப்போ கல்யாணம் ஆன சமயத்தில் வீட்டுக்காரரும் இருந்திருப்பார்ல, ரெண்டு பேரும் சேர்த்து உங்களுக்காக சேர்த்து வைக்கிறதும் அந்த மாதிரி பண்ணலையா?
அவர் குடிகாரர், குடிச்சு குடிச்சு இது பண்ணிட்டார். அவர்
எவ்வளோ கிலோ குறைஞ்சிருப்பீங்கல்ல
43 கிலோ இருக்குது,
முன்னாடி?
116 கிலோ.
இப்போ 43 இருக்கீங்களா?
ஆமாம். பெட்டில் படுத்தோன்னா ஒரு பூச்சி பசி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்கள் ரஜினி கூட, கமல் கூட
எல்லோரும் கூட
அவங்கள போய் தொடர்பு கொண்டு பணம் கேட்கறதோ இல்லை எதுவுமே பண்ணல?
இது கமல் கூட போய் கேட்டேன், அவர் பதிலே சொல்லல.
ம்
பிரபு அவருக்கு ஃபோன் பண்ணோம், அவர் பதில் சொல்லல.
ம் ம்.
சத்யராஜ் அவருக்கும் ஃபோன் பண்ணேன், அவருக்கும் பதில் சொல்லல.
இப்போ உங்கள் பையன் வேலை பார்க்குறாரு, அதை வச்சு தான் மருந்து எல்லாம் வாங்க முடியுதா?
ஆமாம், அதுதான். வேறு எந்த ஒரு வருமானம் இல்லை. அந்த அம்மா கிட்டே கேட்டேன், ஏதோ ஒரு வருமானத்துக்கு வழி பண்ணு.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்த்தாரு?
அவர் வந்து KR Vijay கிட்ட மேனேஜராக இருந்தார்.
அந்த காலத்தில் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க அந்த வீட்டை?
60,000 என்னமோ அப்போ விடுற கிரவுண்ட்.
ம். பசங்களை படிக்க வச்சது எல்லாமே உங்கள் காசுல தான்.
ஆமாம்.
இன்னைக்கு இவ்வளோ ஓடி ஓடி ஆடி மக்களை சிரிக்க வச்சு அவ்வளோ சம்பாரிச்சு பசங்களையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஏன் இந்த நிலைமை?
ஏன் தலையெழுத்து அதுதான் நிலைமை. இந்த மாதிரி ஏதோ இருக்கிறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுதான் நீ சொல்லணும்.
உங்கள் சிரிப்பு அவ்வளோ அழகா இருக்கு, இவ்வளோ கலகல கலகலன்னு பேசுறீங்க படத்துல பார்க்கும்போது.
எல்லாரும் சிரிக்க வச்சேன், எல்லாரும் என்ன அழ வைக்கிறாங்க. அதுதான்.
கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா இந்த நிலைமை மாறும். காலில் என்னாச்சு?
காலில் நீர் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏன் இவ்வளோ வீங்கி இருக்குமா?
ஆமாம், அதான் நீர்.
நீரா? இதுக்கு மருந்து கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க, அப்போ சரியாகல.
இதை வச்சு நடக்க முடியுதா உங்களால?
இந்த கொம்பு வச்சு இந்த இருக்கிற கையில்
பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது எடுக்கிறதுனாலயா?
அதெல்லாம் அதே மாதிரி காலில் விடும்.
5-6 வருஷம் இருக்குமா இப்படி உடம்பு சரியாம ஆகி?
ஜாஸ்தி இருக்கும். இந்த கை இதை பார், இவ்வளோ பெரிய கை, எவ்வளோ பெருசு.
இது ஆரம்பம் வந்து அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி தான்.
ஆமாம், ஆரம்பம்.
நம்ம வீட்டிலே இருந்துட்டு நடிக்காம அந்த இதை பத்தி கவலைப்படாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல உடம்பு.
என்ன பண்ணுறது,
அந்த வயிறு வச்சுட்டு ஆட முடியலன்ட்டு நீங்க என்ன சாப்பிடுவீங்க டெய்லிக்கும்?
இந்த மாதிரி பழங்கள் தான் சாப்பிடுவேன்.
சாப்பாடு சாதம் அந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிட்றது இல்லையா?
பட்ரு பெட்ரு அதுதான்
கண்டிப்பா இந்த இன்டர்வியூவை பார்த்துட்டு உங்களுக்கு உதவுவாங்க. உங்களோட சக நடிகர்களும் இருக்கட்டும், இல்லை நடிகர் சங்கத்துல இருந்தும் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் மூலியமா வருதுன்றீங்க. இன்னும் பார்க்குற மக்கள் யாரெல்லாம் உங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக உதவுவாங்க. உங்களோட Gpay நம்பரும் நாங்கள் கீழே கொடுக்குறோம். உங்களோட மருத்துவத்துக்கு தேவையான செலவுக்கான பணத்தை வந்து கண்டிப்பாக மக்கள் உதவுவாங்க.
அதுதான் நம்பி
சரிம்மா, நாங்கள் கேட்டோன்னே எங்களுக்கு வந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவி மக்கள்கிட்ட இருந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
அதுதான் கடவுள் வேண்டும்.
Darling 2025 New Year deals, latest smartphones at lowest EMI.
Meet Shreya Ghoshal live All Heart Store at YMCA Nandanam on March 1st. Book your tickets.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி 26 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.